செல்லக்குட்டீஸ் எல்லாருக்கும் சிறப்பான இரவு வணக்கம். இந்த தூங்க போகிற நேரத்தில் நாளைக்கான விடுமுறை ஒரு குட் நியூஸை தான் பார்த்துட்டு தூங்க போகிறீங்க. நாளைக்கு என்னென்ன மாவட்டங்கள்லாம் விடுமுறை அறிவிக்க போகிறார்கள், என்னென்ன மாவட்டங்களில் கனமழை வெளுத்து வாங்க போகிறது, நாளை விடுமுறை விடக்கூடிய மாவட்டம் உங்களுடைய மாவட்டமாக இருக்கலாம். வீடியோவை முழுமைக்கும் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்மளுடைய சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட இருக்க பெல் ஐக்கானை ஆல்ல செட் பண்ணி வச்சுக்கப்பா. அப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். தற்பொழுது தமிழகத்தில் அடுத்த 6 நாட்களுக்கு கனமழை பெரும் அளவில், அதாவது தென்மேற்கு வங்கக்கடலில் நிலவிய காற்றழுத்த தாழ்வு பகுதி இன்று ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியாக வலுப்பெற்றிருக்கிறது. இதனால் அநேக பகுதிகளில் காற்றழுத்த தாழ்வு நிலையால் கனமழை பொழிந்து கொண்டிருக்கிறது. இதன் தொடர்ச்சியாக அடுத்த 24 மணி நேரத்தில் வட மேற்கு திசையில் நகர்ந்து வட தமிழகம் தெற்கு ஆந்திர கடலோரத்தை நோக்கி வந்து பார்த்திங்கன்னா காற்றழுத்த தாழ்வு நிலை நகரும். இதனால் தமிழகத்தில் பெரும்பாலான மாவட்டங்களில் கனமழை இருக்கும். பெரும் வடகடலோரம் தமிழக ஒரு சில இடங்களிலும் மற்றும் தமிழகத்தில் ஒரு சில இடங்கள் மற்றும் புதுவை காரைக்கால் பகுதியிலும் லேசான முதல் மிதமான மழை பெய்யக்கூடும். சென்னை, செங்கல்பட்டு மற்றும் திருவள்ளூர், காஞ்சிபுரம் இதனையொட்டி இருக்கக்கூடிய மாவட்டங்களில் கனமழையின் தாக்கம் இருக்கும் என்று வானிலை ஆய்வு தெரிவிச்சிருக்கிறார்கள். மேலும் இதன் தொடர்ச்சியாக நாளையும் வந்து பார்த்திங்கன்னா 19ஆம் தேதி வடகடலோரம் தமிழகத்திலும் அநேக இடங்களிலும் புதுச்சேரி காரைக்காலிலும் வந்து பார்த்திங்கன்னா மழையானது லேசான மிதமான மழை இருக்கும். அதன் தொடர்ச்சியாக சென்னை, செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், திருவள்ளூர் ஆகிய மாவட்டங்களில் மிக கனமழை பெய்வதற்கான வாய்ப்புகள் இருப்பதாகவும், விழுப்புரம், கடலூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை இதனையொட்டி இருக்கக்கூடிய வேலூர், திருப்பத்தூர் மற்றும் கிருஷ்ணகிரி ஆகிய மாவட்டங்களில் லேசான முதல் மிதமான மழையும் பெய்யக்கூடும் என்று வானிலை ஆய்வு மையம் தெரிவிச்சிருக்கிறார்கள். இதனால் இந்த மாவட்டங்கள்லாம் நாளை விடுமுறை வருவதற்கான வாய்ப்புகள் என்பது மிக மிக அதிகமாக இருக்குது. இந்த மழை என்பது இந்த சிஸ்டம் ரெயின் வந்து 20, 21, 22, 23, 24 வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா தொடர்ந்து வந்து பார்த்திங்கன்னா நகர்ந்து கொண்டே போயிட்டு இருக்கு. ஸோ அதனால் கண்டிப்பாக வந்து படிப்படியாக வந்து கனமழை என்பது தமிழகத்தில் தீவிரமாக அதிகரித்து கொண்டே போகும். அதன் தொடர்ச்சியாக இன்னும் பல பல நாட்களுக்கு விடுமுறை என்பது வருவதற்கான வாய்ப்பு இருக்குது. அதை அடுத்தடுத்து நம்மளுடைய வானிலை இயக்குனர் பாலச்சந்திரன் அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா தகவலை தெரிவிப்பார். காற்றழுத்த தாழ்நிலை எந்த அளவுக்கு தீவிரமாக போகுது, இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா புயலாக தீவிரமாகி உருவாயிருச்சுன்னா கண்டிப்பாக வந்து மழையின் தாக்கம் அதிகமாக இருக்கும். ஸோ அடுத்தடுத்த வீடியோவில் பார்க்கலாம். மேலும் வீடியோ பார்த்துருக்க நீங்கள் உங்களுடைய மாவட்டங்களில் கனமழை தாக்கம் இருக்குதா அப்படின்றத மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். And thank you for வாட்சிங் this video.